கலைஞரின் 101வது பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் 101வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி 13வது வார்டு வட்டக்கழக செயலாளர் பரமசிவம் ஏற்பாட்டில் பல்லாவரம் GST road Kamarajar பகுதியில் அமைந்துள்ள 40 அடி கழக கொடியேற்றி வைத்து பின்னர் 13 வார்டு பகுதியில் இருக்கும் தந்தை இழந்து அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு 30 பேருக்கு கல்வி ஊக்கத்தொகை 1000 ரூபாய் மற்றும் பள்ளி கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகள் 300 பேருக்கு நோட்டு புத்தகங்கள், பேக், கல்வி உபகரணங்களை சிறப்பு அழைப்பாளராக இரண்டாவது மண்டல குழு தலைவர் பல்லாவரம் வடக்கு பகுதி கழக செயலாளருமான ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் 13வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரேணுகாதேவி பரமசிவம் மற்றும் 13வது வட்ட கழக நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.